அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஷாபானுடைய ஜுமாவுடைய தினத்தில் செய்யக்கூடிய மூன்று விதமான அமல்களை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த மூன்றில் எதை நீங்கள் செஞ்சாலுமே உங்களுக்கு பலன் கிடைக்கும். அல்லாஹ் தாலா உங்களுடைய தேவைகளை உங்களுக்கு நிமிஷத்தில் கபூலாக்கி தருவான். இந்த மூன்றையுமே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்களும் உங்களுடைய குடும்பமும் தான் அதிர்ஷ்டசாலின்னு சொல்வேன். ஏன்னா நீங்கள் கை ஏந்துறீங்க அப்படின்னா அல்லாஹாலா உங்களுக்கு பதில் தராமல் இருக்கவே மாட்டான். அப்படிப்பட்ட முத்தான மூன்று அமல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் அசருக்கு பிறகு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அசருடைய நேரம் முடிஞ்சு தான் நீங்கள் இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் மக்ரிபில் செய்யுங்க அல்லது இசாவில் முடிச்சுக்கோங்க. இன்றைக்கு இரவுக்குள்ளே எப்படியாவது இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க. எந்த தேவைக்காக நியத்து வைக்கப்படுகிறதோ அந்த தேவைக்கான பதிலை இன்று இரவு பெறாமல் நீங்கள் யாருமே தூங்க மாட்டீங்க. இந்த மூன்று அமல்களுமே ரொம்ப ஸ்பெஷலான அமல். நீங்கள் கை ஏந்துனீங்க அப்படின்னா அல்லாஹ் வெறுங்கையோடு விடவே மாட்டான். அப்படிப்பட்ட அமல்கள் தான் இந்த மூன்றையுமே. அரபி ஓத தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். எல்லாருமே பார்த்து எப்படியாவது இன்றைக்கு ஓதிடுங்க. உங்களோட விருப்பங்கள் அவசியங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இந்த மூன்று அமல்களின் பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு உதவிகள் செய்வான். நீங்கள் எதை எதிர்பார்த்தாலும் அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு அது கிடைச்சிரும். இப்போ அப்படிப்பட்ட அந்த மூன்று அமல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் அமல், சிறந்த 6 விதமான இஸ்திக்ஃபார்கள். இஸ்திக்ஃபாரே ஒரு மகத்துவமான ஒரு அமல் தான். இருக்கிறதுலையே ரொம்ப ஈஸியான அமல், ரொம்ப பவர்ஃபுல்லான அமல் என்ன அது அப்படின்னு கேட்டால் அது இஸ்திக்ஃபார் தான். இந்த இஸ்திக்ஃபாரில் இன்றைக்கு நான் உங்களுக்காக 6 இஸ்திக்ஃபார்கள் சொல்ல போகிறேன். நீங்கள் அரபி தெரியலேன்னு கவலைப்பட வேணாம். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன், அதில் தமிழில் இருக்கும். நீங்கள் பார்த்து ஓதுனீங்க அப்படின்னா போதுமானது. முதல் இஸ்திக்ஃபார் என்ன அப்படின்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற சிறிய இஸ்திக்ஃபார், அல்லாஹ்வே என்னை மன்னிப்பாயாக. இரண்டாவது இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. மூன்றாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. நான்காவது இஸ்திக்ஃபார் ரப்பிக்ஃபிர்லி வதுபு அலைய இன்னக அன்த தவ்வாபுல் கஃபூர். ஐந்தாவது இஸ்திக்ஃபார் அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்சி லுல்மன் கஸீரன் வலா யக்ஃபிரு துனுப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தம் மின் இந்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். ஆறாவது இஸ்திக்ஃபார் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச இஸ்திக்ஃபார். அது என்ன அப்படின்னா அதுதான் சையதுல் இஸ்திக்ஃபார். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அபூலக பி நிஅமதிக அலைய வ அபு பி தன்பி ஃபக்ஃபிர்லி லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த.
இந்த 6 இஸ்திக்ஃபாரையும் யார் ஒரு மனிதர் ஒரு இருப்பில் உட்கார்ந்து தனிமையில் இதனுடைய பொருளை உணர்ந்து கண்ணீர் சிந்தி அல்லாஹ்விடத்தில் கையேந்துறாங்களோ அல்லாஹால அவங்கள வெறும் கையோடு விடவே மாட்டான். ஏன்னா அல்லாஹுக்கு பிடிச்ச ஒரு அமல் என்ன அது அப்படின்னா அது இஸ்திக்ஃபார் தான். இஸ்திக்ஃபார் செய்யறதா அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் அடியார்களோட இணையக்கூடிய ஒரு அமல் என்ன அப்படின்னா அது இஸ்திக்ஃபார் தான். அல்லாஹ் ரொம்ப நெருக்கமாக வருவான். என்னோட அடியான் தன்னோட இயலாமையை சொல்லிட்டான், எல்லாத்தையுமே என்கிட்ட ஒப்படைச்சிட்டான், அதனால் நான் கண்டிப்பாக தருவேன் அப்படின்னு அல்லாஹ் மகிழ்ச்சியாக தருவான். எனவே இந்த 6 இஸ்திக்ஃபார்களையும் இன்றைக்கு எப்படியாவது பார்த்து நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். பார்த்து ஓதுங்க, குறைந்தது ஒரு முறையாவது நீங்கள் இதை ஓத முயற்சி பண்ணுங்க. ஓதிட்டு உங்களோட ஆசைகளை கேளுங்க, உங்களோட பாவங்களை மன்னிக்க சொல்லி கேளுங்க, உங்களுடைய குடும்பம் பிள்ளைகள் எல்லாருமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும்னு கேளுங்க. இன்னும் நீங்களும் உங்களோட குடும்பத்தாரும் கை ஏந்தனா அல்லாஹ் எனக்கு பதில் கொடுத்துருன்னு கேளுங்க. இந்த வருஷம் முழுக்க நல்லா இருக்கணும்னு கேளுங்க. உங்களோட வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னு கேளுங்க. தொட்டதெல்லாம் வெற்றியாகணும்னு கேளுங்க. இன்னும் ஆயுசு முழுக்க கேட்கக்கூடிய எல்லா துவாக்களையும் அங்கீகரித்து கூடிய ரப்பேன்னு கேளுங்க. நீங்கள் இன்றைக்கு முழு ஈமானோட இதை ஓதி கண்ணீர் சிந்தி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த துவாவை உங்களுக்கு அங்கீகரித்து கொடுப்பான். அப்படிப்பட்ட ரொம்ப ஸ்பெஷலான 6 இஸ்திக்ஃபார்கள் இதை எப்படியாவது நீங்கள் ஓதிடுங்க. அடுத்தது இரண்டாவது ஒரு சிறந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இந்த வசனத்தை யார் ஒருத்தர் ஓதுறாங்களோ ஒட்டுமொத்தமாக எல்லா மாமீன்களுக்குமே அது நற்செய்தியாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு அமல். இதை யாராவது ஓதுனாலே நம்ம எல்லோரோட துவாவையுமே அல்லாஹ் கபூலாக்குவான். நம்மளோட எல்லாருடைய பாவங்களையுமே அல்லாஹ் மன்னிச்சிருவான். இது அப்படிப்பட்ட மகத்தான ஒரு சிறந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இதை நம்ம எல்லோருமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். இதை எல்லோருமே நம்ம அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இதை ஓதுறதின் காரணமாக கண்டிப்பாக நம்மளோட குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தூரமாக்குறான். இன்னும் நம்மளோட பிள்ளைகள், அவங்கவுங்களோட பிள்ளைகள், பல தலைமுறையினருடைய வாழ்க்கையும் அல்லாஹ் வளமாக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு தாய்மார்களும் இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் மனனம் செஞ்சு வச்சுக்கிட்டு அன்றாடம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதிட்டு வாங்க. ஏன்னா அல்லாஹ் தாலா நற்செய்தி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இன்றைய தினத்தில் நீங்கள் எப்படியாவது முயற்சி பண்ணி இந்த ஒரு வசனத்தை நீங்கள் வெறும் 3 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எல்லோருக்குமே அதனுடைய நன்மைகள் கிடைக்கும். இப்போது அந்த வசனத்தை நான் ஓதி காட்டுறேன். இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன்.
இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் கானித்தீன வல் கானிதாத்தி வஸ்ஸாதிகீன வஸ்ஸாதிகாத்தி வஸ்ஸாபிரீன வஸ்ஸாபிராத்தி வல் ஹாஷிஈன வல் ஹாஷிஆத்தி வல் முத்தசத்திகீன வல் முத்தசத்திகாத்தி வஸ்ஸாயிமீன வஸ்ஸாயிமாத்தி வல் ஹாஃபிலீன ஃபுரூஜஹும் வல் ஹாஃபிலாத்தி வத்தாக்கிரீனல்லாஹ கசீரவ் வத்தாக்கிராத்தி அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தவ் வஅஜ்ரன் அலீமா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நிச்சயமாக முஸ்லிம்களான ஆண்களும் பெண்களும், தன்னம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும், இறை வழிபாடுள்ள ஆண்களும் பெண்களும், உண்மையே பேசும் ஆண்களும் பெண்களும், பொறுமையுள்ள ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்விடம் உள்ளச்சத்துடன் இருக்கும் ஆண்களும் பெண்களும், தர்மம் செய்யும் ஆண்களும் பெண்களும், நோன்பு நோற்கும் ஆண்களும் பெண்களும், தங்கள் வெட்கத்தலங்களை கற்பை காத்து கொள்ளும் ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்வை அதிகம் அதிகம் தியானம் செய்யும் ஆண்களும் பெண்களும் ஆகிய இவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான நற்கூலியையும் சித்தப்படுத்தி இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ். எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயம் பாருங்க, எவ்வளோ பெரிய நற்செய்தி அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க. யாருக்கு? நோன்பு வைக்கிறவங்களுக்கு, இன்னும் தர்மம் செய்கிறவங்களுக்கு, உண்மையே பேசக்கூடியவங்களுக்கு, இறை வழியிலேயே இருக்கக்கூடியவங்களுக்கு, பொறுமையுள்ளவங்களுக்கு, இன்னும் அல்லாஹுவை அதிகம் அதிகம் தியானம் செய்கிறவங்களுக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட நற்கூலியை தர்றான்? அல்லாஹ் சொல்கிறான், மகத்தான நற்கூலியை உறுதிப்படுத்தி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதில் இருக்கக்கூடிய விஷயங்களில் நம்ம எதை செஞ்சாலுமே கண்டிப்பாக இந்த ஒரு நற்கூலி நமக்கும் கிடைக்கும். அதனால் அதிகம் அதிகம் அமல் செய்யுங்க, அல்லாஹ்விடத்தில் நெருங்குங்க, நோன்பு வைங்க, தர்மம் செய்யுங்க, பொறுமையாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ரு செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹ் மகத்தான நற்கூலியை நமக்கு கட்டாயம் கொடுப்பான். எனவே நல்லமல் செய்யக்கூடியவங்களுக்கு இது ஒரு நற்செய்தி தான். இந்த வசனத்தை, இந்த எல்லா முஅமீன்களுக்கும் அல்லாஹ் நற்செய்தியை சொல்லக்கூடிய இந்த வசனத்தை நம்ம அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இன்றைக்கு இந்த ஜுமாவுடைய தினத்தில் 3 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இந்த அற்புதமான நற்கூலி நம் அனைவருக்குமே கிடைக்கும். இதனால், இதனுடைய பரக்கத்தால் நம்மளுடைய குடும்பமும் நம்முடைய பல தலைமுறையினர் பிள்ளைகளும் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழலாம். அடுத்தது மூன்றாவது ஒரு வஜீஃபா, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் நபியுல் உம்மியி வாலா ஆலிஹி வசல்லிம் தஸ்லீமா. நம்ம எல்லோருமே ஜுமாவுடைய தினத்தில் அசருக்கு பிறகு ஓதக்கூடிய சலவாத், சலவாத்துல் உம்மியி என்று அழைக்கக்கூடிய இந்த செலவாத்தை நம்ம இன்றைய தினத்தில் ஒவ்வொரு ஜுமாவிலையுமே நம்ம ஓதுறது அப்படிங்கிறது 80 வருட பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுது.
இப்படியே நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் நம்ம ஓதும்போது அல்லாஹாலா பாவமே இல்லாத அடியாராக நம்மளை மாற்றிடுவோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சலவாத்தை நீங்கள் உயிருள்ள வரைக்கும் ஜுமாவுடைய தினத்தில் ஓதுறதை நீங்கள் விட்டுறாதீங்க. இதை நம்ம பீரியட்ஸ் டயத்தில் கூட ஓதலாம். அதனால் ஒவ்வொரு ஜுமாவிலையுமே நீங்கள் அசருக்கு பின்னாடி இதை ஓதிடுங்க. கண்டிப்பாக அல்லாஹாலா பாவமே செய்யாத பச்சிளம் பிள்ளையை போல, பிறந்த குழந்தையை போல நம்மளை ஆக்குவான். அந்த ஒரு நற்பாக்கியம் இந்த ஒரு சலவாத்தின் மூலமாக நமக்கு கிடைக்குது. இன்னும் சலவாத்தை ஓதக்கூடிய காலமெல்லாம் வானவர்கள் நமக்காக துஆ செய்வாங்க. இன்னும் அல்லாஹ் பிரியப்படக்கூடிய ஒரு அமல் தான் இந்த செலவாத்து ஓதுறது. ஏன்னா நபி மீது நம்ம ஒரு முறை செலவாத்து சொன்னால் அல்லாஹ் நம் மீது 10 முறை சொல்கிறான். ரஹ்மத்தை பொழியறான், பரக்கத் கொடுக்கறான், நம்மளோட பாவங்களையும் மன்னிக்கிறான், நம்முடைய துஆக்களையும் அங்கீகரிக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தையும் இன்றைய தினத்தில் 80 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த மூன்றுமே ரொம்ப ரொம்ப மகத்தான அமல்கள் தான். மூன்றில் ஒன்றை செஞ்சாலே போதுமானது. ஆனால் மூன்றையுமே செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் நிறைந்து இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்தையும் அல்லாஹ் லேசாக்குவான். இந்த ஜுமாவில் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த ஜுமாவில் அல்லாஹ் உங்களுக்கு பிடிச்ச ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி இருப்பான். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. எனவே இந்த சிறந்த அமலை செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.